கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். மகிமையான ஒரு காலையிலே உங்களை சந்திப்பதிலே சந்தோஷம் அடைகிறேன். சங்கீதம் முப்பத்தி மூன்று அதனுடைய பன்னிரெண்டாவது வசனம் சொல்லுகிறது, கர்த்தரை தங்களுக்கு தெய்வமாக கொண்ட ஜாதியும் அவர் தமக்கு சுதந்திரமாய் தெரிந்து கொண்ட ஜனமும் பாக்கியமுள்ளது. பிரியமான தெய்வ பிள்ளைகளே, யார் பாக்கியமுள்ள ஜனங்கள்? ஒன்று, ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, கர்த்தரை தெய்வமாய் கொண்ட ஆமே ஆமை ஜாதி. அதாவது யார் கர்த்தரை ஆமை தெய்வமாய் கொண்டிருக்கு. இன்னைக்கு உலகத்துல நிறைய தெய்வங்களை மனிதன் வழங் வணங்கி கொண்டிருக்கிறான். அவைகளெல்லாம் தெய்வம் அல்ல, கர்த்தர் ஒருவர் தான் மெய்யான தேவன். ஆமை, அந்த தேவனை ஆமை தெய்வமாய் கொண்டிருக்கிற நாம் பாக்கியவான்கள். இரண்டாவதாக பைபிள் சொல்லுகிறது, அவர் தமக்கு சுதந்திரமாய் தெரிந்து கொண்ட ஜனம். அதாவது நீங்கள் என் ஆமே என் ஜனமாய் இருப்பீர்கள், அப்பொழுது நான் உங்கள் தேவனாய் இருப்பேன் என்று சொல்லியிருக்கிறார். ஆமென். கர்த்தரை தெய்வமாய் கொண்டிருக்கிற அவருடைய பிள்ளைகளை அவர் தமக்கு சுதந்திரமாக தெரிந்து கொண்டிருக்கிறார். இந்த உலகத்தில் எவ்வளவோ படித்தவர்கள், எவ்வளவோ வசதி வாய்ப்புள்ளவர்கள், எவ்வளவோ ஞானம் உள்ளவர்கள் இந்த உலகத்துல இருக்கும் பொழுது, ஒருவேளை நம்ம ஞானத்துல குறைவுள்ளவர்களாய், பெரிய படிப்பறிவு இல்லாதவர்களா எல்லாம் நம்ம இருக்கலாம். ஆனா ஆண்டவரை ஆமை தெய்வமாக கொண்ட ஒரு தெய்வ பிள்ளைகளாகவும் அவரால் தெரிந்து கொள்ளப்பட்ட ஜனமாக நாம் இருக்கிறதுனால நாம் பாக்கியம் உள்ளவர்கள். ஆமென், ஸ்தோத்திரம். கர்த்தர் நம்மை ஒரு பாக்கியம் உள்ளவர்களாய் இந்த பூமியில ஆண்டவர் நம்மை வைத்திருக்கிறார். இந்த பாக்கியம் உள்ளவர்களுக்கு தான் அந்த பரலோக ராஜ்யத்தை ஆண்டவர் பாக்கியமாய் கொடுக்க போகிறார். ஆகவே ஆமே, நான் ஆமே பாக்கியம் இல்லாதவன் என்று நாம் சொல்லிக்கொள்ள தேவையில்லை. நீங்கள் பாக்கியம் உள்ளவர்கள். என் ஆண்டவரை நீங்க தெய்வமாய் ஆமே ஆமே நீங்க ஏற்றுக்கொண்டிருக்கிறீங்க. ஆமே, அவர் தம்முடைய ஜனமாய் உங்களை தெரிந்து கொண்டிருக்கிறதுனால இந்த பூமியில எல்லாரை பார்க்கிலும் நாம் விசேஷித்தவர்களும் பாக்கியவான்களா இருக்கிறோம். அதனால நம்ம கலங்க வேண்டிய தேவையில்லை. கர்த்தர் நம்மை நடத்துவார். ஜெபிப்போமா? எங்களை அளவுக்கு அதிகமாக நேசிக்கிற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, உம்மை எங்கள் தெய்வமாக நாங்கள் கொண்டிருக்கிற ஒரு பாக்கியத்தை கொடுத்திருக்கிறீங்க. உம்மால் தெரிந்து கொள்ளப்பட்ட ஒரு ஜனம் என்ற ஒரு பாக்கியத்தை இயேசப்பா எங்களுக்கு கொடுத்திருக்கிறீங்க. அதற்காக உமக்கு நன்றி. இந்த நாள் ஒவ்வொருவருக்கும் ஆசீர்வாதமாக இருக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் ஒவ்வொருவரையும் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமேன்.